உங்கள் Muyarchikal Vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான அரிசி மாவு சப்பாத்தி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். பச்சரிசி மாவு வந்து இது வந்து இடியாப்ப மாவு நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. இடியாப்ப மாவில் தான் இந்த சப்பாத்தி வந்து நல்லாயிருக்கும். ஒரு அரை கிலோ எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து தண்ணி வந்து நீங்கள் ஒரு கப்பு வந்து மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு வந்து 2.5 கப்பு வந்து தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அரிசி மாவு சப்பாத்தி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பச்சரிசி மாவு சப்பாத்திக்கு வந்து நம்ம அளந்து வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த தண்ணியை வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கெடாய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த தண்ணி எல்லாத்தையும் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இது நல்லா தண்ணி வந்து கொதிக்கணும். தளபுலன்னு நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் மாவை போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். இதில் வந்து உப்பு எடுத்துருந்தேன் பாருங்கள். இந்த உப்பையும் இதில் போட்டுக்கோங்க. இது எண்ணெய் எடுத்திருந்தேன் பாருங்கள். இந்த எண்ணெயும் இதோட ஊற்றிக்கோங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நான் அடுத்தது என்னன்னு நான் சொல்கிறேன் பாருங்க. நம்ம ஊற்றுந்த தண்ணி வந்து நல்லா இந்த அளவுக்கு வந்து கொதிக்கணும். கொதிக்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும்னா மாவு எடுத்து வச்சுருந்தேன் பாருங்கள். இந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்து சேர்த்துக்கோங்க. கட்டி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வந்து இதை வந்து கிளறிக்கோங்க. இதை கிளறி விட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றி மாவு போட்டிருந்தோம் பாருங்கள். அது பாருங்கள், நல்லா கொதிக்கிறப்ப தான் இந்த மாவை போட்டிங்கன்னா இந்த கட்டி விழுவாமல் இருக்கும். இதை வந்து நல்லா ஆற விட்டுட்டு அடுத்தது வந்து உருண்டையாக பிடிச்சி நம்ம சப்பாத்தி சுடணும். நான் அடுத்தது அதை காட்டுறேன் பாருங்க. நம்ம அரிசி மாவு சுடுதண்ணி ஊற்றி நல்லா கிளறி வச்சிருந்தாங்க, நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம கையில் வந்து நல்லா இந்த மாதிரி எண்ணெயை வந்து தடவிக்கோங்க. தடவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா இது வந்து நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு எந்த ஒரு விரிசலும் இல்லாமல் நல்லா வந்து இதை வந்து உருண்டையாக உருட்டிக்கோங்க. நான் இது எல்லாத்தையும் நான் உருட்டிட்டு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இந்த பாருங்க, நம்ம அரிசி மாவு சப்பாத்திக்கு வந்து உருண்டையெல்லாம் உருட்டிட்டோம். இப்போ வந்து இதுலேருந்து ஒரு உருண்டையை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் ஏற்கனவே வந்து சப்பாத்தி கட்டையில் அரிசி மாவை இப்படி பரவலாக வந்து இதை தூவி விட்ருக்கேன். இப்போ இந்த உருண்டையை எடுத்துட்டு இது மேலேயுமே கொஞ்சோண்டு வந்து நம்ம பச்சரிசி மாவை வந்து அப்படியே தூவிக்கோங்க. தூவிட்டு இதை வந்து சப்பாத்தி மாதிரி நம்ம வந்து இதை வந்து தேய்ச்சிக்கணும். நான் தேய்ச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி நம்ம வந்து இதை தேய்ச்சிக்கணும். தேய்ச்சிட்டு இந்த டிஃபன் பாக்ஸ் மூடி இருக்குது பாருங்கள், அதை வந்து இதில் வச்சு அழுத்தி ஒரு அமுத்துனிங்கன்னா ரவுண்டாக வந்துடும். இந்த எக்ஸ்ட்ரா இருக்க மாவை எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ இந்த மூடியையும் நான் எடுத்துடுறேன் பாருங்கள். இந்த பாருங்க, இப்படி தான் வரும். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் நான் செஞ்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நான் வந்து சப்பாத்தி எல்லாத்தையும் வந்து தேய்ச்சிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இது மாதிரி ஒரு தோசைக்கல்லை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம இந்த தேய்ச்சி வச்சுருந்த இந்த அரிசி சப்பாத்தி இருக்குது பாருங்கள், இதை வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் வந்து மேலே லேசாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை வந்து அந்த பக்கம் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போடணும். இது வெந்ததுக்கப்புறம் ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ வெந்துருச்சுன்னா இந்த பாருங்கள், அரிசி மாவோட இந்த இடமெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து கலர் வந்து மாறும். அப்போ வந்து இதை வந்து நம்ம எடுத்துடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இதை வந்து இந்த ஒரு தட்டில் வந்து நான் எடுத்து வச்சிடுறேன். இந்த பாருங்கள், இதுவும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதே மாதிரி நான் எல்லாத்தையும் சுட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
பாருங்கள், அரிசி.
சப்பாத்தி இது லாஸ்ட் இதையும் நான் சுட்டுக்கிட்டேன். இப்போ இதை எடுத்து இந்த தட்டில் போட்டுக்கிறேன். இதை வந்து எந்த ஒரு குழம்போடு நீங்கள் சாப்பிட்டீங்கனாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.